டிஆர் பாலு திருப்பெருமுந்தூர் தொகுதி எம்பிங்க சோ அவரை பத்தி இந்த தொகுதியில இருக்கிற பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்றத ஒரு காதுக்கு போய் சேரணும் அப்படின்றதுக்காக நான் ரெண்டு காணொலி வந்து பதிவேற்றம் பண்ணிருந்தேன் சோ அதுக்காக வந்து அவங்க என்னோட தந்தைய என்ன மிரட்டி இருக்காங்க அப்படின்றத அவரே சொல்லுவாரு நீங்க கேளுங்க என்ன பிரச்சனை உன்னை என்ன மிரட்டினாங்க சொல்லு கொஞ்சம் என்னோட மகன் கிருஷ்ணன் அவர் டிஆர் பாலு எம்பி ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை பத்தி யூடியூப்ல போட்டதால நீ எனக்கு ஒரு நாலு வீடு இருக்கு ஸ்ரீபெரும்புதூர்ல அதுல வந்து பேரூராட்சி தலைவர வந்து ஸ்ரீபெரும்புதூர் செயலாளர் கூப்பிட்டு எப்படி நீ வந்து மகன் வந்து இந்த மாதிரி எப்படி போடலாம் பாலுவை பத்தி என் கட்சியை பத்தி எப்படி போடலாம் அதனால நீ எப்படி வீட்டு வரி வாங்குவ எப்படி நீ கொடா குடிநீர் கனெக்ஷன் வாங்குவ எப்படி நீ வந்து பாதாள சாக்கடை கனெக்ஷன் வாங்குவ

திரு டி ஆர் பாலு அவர்கள் என்னென்னலாம் ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டாரு அப்படின்றத பற்றி ஒரு காணொலி போட்டால் அதுக்கு என்ன பண்ணணும் ஏன்பா இந்த மாதிரிலாம் வந்து இந்த பிரச்சனைகள் இருக்கு நீங்கள் சொல்லியிருக்கீங்க இதெல்லாம் வந்து நாங்கள் வரங்காலத்தில் நிவர்த்தி பண்ணுறோம் அப்படின்றது வேற ஒரு விஷயம் ஆனால் அதை விட்டுட்டு நீ இன்னும் வீடு வச்சிருக்கல்ல நீ எப்படி வந்து கரண்ட்டு வாங்கிடுவேன் நீ எப்போ குடிநீர் வாங்கிடுவேன் நீ எப்படி ட்ரைனேஜ் சப்ளை வாங்கிடுவே அப்படின்னு சொல்லி மிரட்டுறது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் சரிங்க இப்போ அவங்க என்ன நோண்டிட்டாங்க நான் சும்மா மட்டும் விட மாட்டேன் திருப்பெருமுந்தூர் பஞ்சாயத்து போர்டு என்னென்னலாம் கோல்மால் பண்ணியிருக்காங்க அவங்க இதுவரைக்கும் என்னென்ன ப்ராஜெக்ட் வந்து இந்த கடந்த மூணு வருஷமா வந்து பண்ணியிருக்காங்க அதுல எத்தனை கோடி வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்லாம் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற முழு தகவலையும் நான் வெளியில் எடுக்க போறேன் ஆர்டிஐ போட்டு அந்த முழு தகவல்களையும் மக்களுக்காக நிறைய காணொலிகளா வந்து நான் பதிவேற்றம் செய்ய போறேன் ஸோ இவங்களுடைய முகத்திரை வந்து கிடைக்கப்படணும் பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா திமுக மாதிரியான பெரிய இந்த திமுக என்னங்க நான் என்ன எதிரியா அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது நாளைக்கு பிஜேபியே வந்து ஸ்ரீபெரும்புந்தூர் ஆட்சி பண்ணாலும் சரி இல்ல ஏடிஎம் ஆட்சி பண்ணாலும் சரி இல்ல என் வந்து ஆட்சி பண்ணாலும் சரி யாரா இருந்தாலும் கேள்வி கேட்கிற சாதாரண மனுஷன் தான் நான் எந்த கட்சி சார்பாகவும் நான் வந்து பேசல அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான பெரிய தலைவர்கள் என்ன பண்ற தவறிடுறாங்க பாத்தீங்களா அதாவது கடிவாளம் போட்டு தனக்கு கீழே கீழே இருக்கிற ஆட்களை வந்து அவன் கடிவாளம் போடுறதுக்கு தவற தவறுறதுனால தான் திமுக மேலே இவ்வளோ ஒரு கெட்ட பேர் வருது அப்படின்றது என்னோட தனிப்பட்ட கருத்தாக இருக்குதுங்க ஸோ கண்ணுக்கு தெரிஞ்சு அதாவது எல்லாருமே வந்து காசு சம்பாதிக்கணும் ஏதோ இதுக்கு முன்னாடி ஏடிஎம்கே பீரியட் இருந்தது யாருன்னா வந்து பெருசாக வந்து இருக்கலாம் அவங்களும் வந்து லஞ்சம் ஊழல் பண்ணல அப்படின்னு சொல்லலை பட் ஆனால் அந்த அளவுக்கு பெருசாக மக்களை வந்து ஸ்டேட்டை அஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு கிடையாதுங்க ஆனால் இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா டைரெக்டாக அஃபெக்ட் ஒரு கல் மண்ணு ஜல்லி போய் இறங்கினாலே உடனே வந்து இன்றைக்கி இவ்வளோ காசு கொடு அவ்வளோ காசு கொடு இத்தனி லட்சம் கொடு அப்படின்னா எவ்வளோ ஊழல் எவ்வளோங்க பொறுக்க முடியல உண்மையிலே இவ்வளோ தான் ஒரு லிமிட்டு இதுக்கு மேலே வந்து திருப்பெரும்புந்தூர் பஞ்சாயத்து போர்டோட என்னென்னலாம் நீங்கள் ப்ராஜெக்ட் பண்ணிருக்கீங்களோ நீ பெனாயில் வாங்கியிருந்தா கூட அதோட மொத்த டீட்டெயில்ஸும் வந்து வெளியிடப்படும் இது உங்களோடய கவுண்டவுன் ஸ்டார்ட்